முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் ஆறாம் தேதிக்கு பிறகு ஐம்பது ஆண்டுகள் கழித்து மீன ராசியில் உருவாகும் சதுர்கிரக ராஜயோகம் காரணமாக மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கோடி கோடியாக பணமழை குவிய இருக்கிறது. இதனால் மூன்று ராசிக்காரர்கள் பணக்காரராக ஆக போகின்றனர். தற்பொழுது மார்ச் மாதத்தில் ஒரு அற்புதமான சதுர்கிரக ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இந்த யோகமானது நான்கு கிரகங்களின் சேர்க்கையால் உருவாகுகிறது. அதுவும் குரு பகவானின் மீன ராசியில் சந்திரன், ராகு, புதன், சுக்கிரன் கிரகங்களினால் உருவாக இருக்கிறது. இந்த கிரகங்களின் சேர்க்கையானது சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு பின் மீன ராசியில் நிகழ இருக்கிறது. இந்த யோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அப்படி இருந்தாலுமே சில ராசிக்காரர்களுக்கு இந்த ராஜ யோகத்தால் நல்ல காலம் தொடங்க இருக்கிறது. அதுவும் வருமானத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு உயர்வு, பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. இப்பொழுது யார் யார் அந்த அதிர்ஷ்டக்கார ராசிக்காரர்கள் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது அதாவது ராஜயோகம் காரணமாக பணக்காரராக போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசியின் பதினொன்னாவது வீட்டில் சதுர்கிரக ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் ரிஷப ராசிக்காரர்களின் வருமானத்தை பொறுத்தவரைக்கும் பெரிய அளவில் ஒரு உயர்வு ஏற்பட இருக்கிறது. எந்த அளவுக்கு வருமானமே இல்லாமல் கஷ்டத்தை மட்டுமே ரிஷபராசி அன்பர்களை சந்தித்து வந்தீர்களோ அதுக்கு மாறாக தற்பொழுது உங்களது நிலைமை மாற இருக்கிறது. வருமானத்தில் மிக பெரிய அளவு உயர்வு, நீங்களே எதிர்பார்க்காத அளவிற்கு உயர்வு ஏற்பட இருக்கிறது. சிலருக்கு புதிய வருமான ஆதாரங்கள் அனைத்தையும் பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. புதுமண தம்பதியர்களுக்கு இந்த நேரத்தில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. தொழிலதிபர்களை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு லாபத்தை இந்த நேரத்தில் நீங்கள் பெறுவீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் அனைத்தும் இப்பொழுது ஒவ்வொன்றாக நிறைவேற இருக்கிறது. வணிகர்களை பொறுத்தவரைக்கும் நல்ல லாபத்தை தரும் புதிய ஒப்பந்தங்கள் அனைத்தையும் பெறுவதற்கான வாய்ப்பு இப்பொழுது இருக்கிறது. பங்குச்சந்தை, லாட்டரி இவற்றிலிருந்து நல்ல ஒரு லாபத்தை பெறும் வாய்ப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமாக பண ரீதியாக பலவிதமான நன்மைகள், பண மழையும் ரிஷபராசி அன்பர்களுக்கு கோடி கோடியாக குவிய இருக்கிறது. எப்படி வரும், எந்த விதத்திலிருந்து வரும் என்பதே உங்களுக்கே தெரியாது. நீங்களே ஆச்சரியப்படும் அளவிற்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக ரிஷபராசி அன்பர்களுக்கு மார்ச் ஆறாம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கிறது.
உங்களுடைய குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழல் ஒன்று ஏற்பட இருக்கிறது. நீண்ட நாட்களாக கடன் சுமையால் பலவிதமான கஷ்டங்களை குடும்பத்துடன் சேர்ந்து ரிஷபராசி அன்பர்களை அனுபவித்து வந்திருப்பீர்கள். தற்பொழுது அதற்கெல்லாம் ஒரு முடிவு வரும்பொழுது நீங்கள் உங்களது குடும்பத்துடன் சேர்ந்து ஒரு மகிழ்ச்சியான சூழலை வாழ இருக்கிறீர்கள். அடுத்தபடியாக பணக்காரராக ஆகப் போகும் அந்த இரண்டாவது ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, கடக ராசியின் ஒன்பதாவது வீட்டில் சதுர்கிரக ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் கடக ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டமானது பிரகாசிக்க ஆரம்பிக்கும். இதன் மூலமாக ஒவ்வொரு வேலையும் நீங்கள் எந்த ஒரு வேலையை மேற்கொண்டாலும் சரி, அதில் உங்களுக்கு வெற்றி மட்டுமே காத்துக்கொண்டே இருக்கிறது. நீண்ட காலமாக நிலுவையில் வைத்திருந்த அனைத்து வேலைகளும் இப்பொழுது நீங்கள் தொடங்கும் பொழுது ஒவ்வொரு வேலைகளுமே வெற்றியாக மட்டுமே மாறக்கூடும். ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நாட்டமே இல்லாமல் இருந்து வரும் கடகராசி அன்பர்களுக்கு இப்பொழுது ஒரு விஷயத்தினால் மட்டுமே ஆன்மீகத்தில் நாட்டங்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். வேலை தொடர்பான பயணங்களை அதிகம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இப்பொழுது கடகராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. இந்த பயணம் மூலமாக நல்ல ஒரு நிதி ஆதாயங்கள் மட்டுமே நீங்கள் பெற இருக்கிறீர்கள். அந்த நிதி ஆதாயம் மூலமாக நல்ல ஒரு உயர்வு உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட இருக்கிறது. அந்த உயர்வு காரணமாக நீண்ட நாட்களாக மனதில் வைத்திருந்த ஆசைகள் அனைத்தையும் நீங்கள் இப்பொழுது நிறைவேற்றிக் கொள்வீர்கள். பணம் இல்லாமல் பலவிதமான ஆசைகளை மட்டுமே மனதில் வளர்த்து கொண்டு இருந்து வரும் கடகராசி அன்பர்களுக்கு இப்பொழுது அந்த ஆசைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நனவாக இருக்கிறது. எப்படியோ கஷ்டப்பட்டு உங்களுடைய முயற்சி காரணமாக பலவிதமான நிதி நன்மைகள் அனைத்தையும் மார்ச் ஆறாம் தேதிக்கு பிறகு நீங்கள் அடைய இருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு நன்மைகள் மட்டுமே கடகராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. முக்கியமாக சொல்ல போனா கோடி கோடியாக பணங்களும் கொட்ட இருக்கிறது. மார்ச் ஆறாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு அடுத்த ஒரு மாத காலத்திற்குள் நீங்கள் பணக்காரராகும் வாய்ப்பும் அதிக அளவில் இருக்கிறது. அந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அதிர்ஷ்டத்தின் பிடியில் நீங்கள் சிக்கி விட்டீர்கள். இனிமேல் நீங்கள் எதை செய்தாலும் சரி உங்களுக்கு வெற்றி மட்டுமே காத்து கொண்டே இருக்கும். அடுத்தபடியாக பணக்காரராக போகும் அந்த மூன்றாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசியின் பத்தாவது வீட்டில் சதுர்கிரக ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் மிதுன ராசிக்காரர்கள் வேலை மற்றும் வணிகத்தை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. வணிகர்களை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு லாபத்தை தரும் புதிய ஒப்பந்தங்கள் அனைத்தையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் தவித்துக் கொண்டு இருக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு இப்பொழுது நீங்கள் அலைந்து தேடிக்கொண்டு இருக்கும் வேலையானது இப்பொழுது உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. பணிபுரிபவர்களுக்கு சிறப்பான செயல்திறன் காரணமாக பதவி உயர்வை பெறும் வாய்ப்புகளும் நெருங்கிவிட்டது. மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடைய தந்தை உடனான உறவானது சண்டை சச்சரவு என்றே இருந்திருக்கும். இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லாத சூழல் இருக்கும். தந்தையுடன் மட்டும் எப்பொழுதும் பேச்சுவார்த்தை இல்லாமல் நீங்கள் இருப்பீர்கள். ஆனால் மார்ச் ஆறாம் தேதிக்கு பிறகு உங்கள் தந்தை உடனான உறவானது மேம்பட இருக்கிறது. உங்கள் இருவருக்கும் இடையில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கப்படும். இனிமேல் உங்கள் குடும்பத்திலே ஒரு மகிழ்ச்சியான சூழல் ஒன்று ஏற்பட இருக்கிறது. ஏனென்றால் உங்கள் இருவருடைய சண்டை காரணமாகவே உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லாத சூழ்நிலையானது உருவாகி கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது இருவருக்கும் இடையில் பிரச்சனைகள் வந்து தீர்ந்துவிடும். அப்படி தீரும் பொழுது உங்கள் குடும்பமே மகிழ்ச்சியாக இருக்க இருக்கிறது. முக்கியமாக நடக்க இருக்கும் இந்த யோகம் சதுர்கிரக ராஜ யோகம் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்களை பண ரீதியாக நீங்கள் அனுபவித்து வந்தீர்களோ அந்த கஷ்டத்திற்கு அனைத்து ஒரு முடிவும் வர இருக்கிறது. முக்கியமாக மார்ச் ஆறாம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்கள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இந்த மாதிரியெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நடக்குமா என்பதை நீங்களே நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொரு நன்மைகளாக நடக்க இருக்கிறது. கஷ்டங்கள் அனைத்திற்கும் ஒரு முடிவு வரப்போகுது என்று சொல்லலாம். அவ்வளோ கஷ்டங்கள், கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, பல கஷ்டங்களை நீங்கள் பார்த்து கொண்டு வந்திருப்பீங்க. அந்த கஷ்டத்திற்கெல்லாம் ஒரு முடிவு வர இருக்கிறது. முக்கியமாக ஐம்பது ஆண்டுகள் கழித்து மார்ச் ஆறாம் தேதிக்கு பிறகு மீன ராசியில் உருவாகும் சதுர்கிரக ராஜ யோகம் காரணமாக மூன்று ராசிக்காரர்கள் பணக்காரராக மாற இருக்கின்றனர். தற்பொழுது அந்த முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது ராசி கடக ராசி, மூன்றாவது ராசி மிதுன ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பட்டு வந்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி உங்கள் வாழ்க்கையை ஜொலிக்க இருக்கிறது. முக்கியமாக உங்களது தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல உயர்வு ஏற்பட இருக்கிறது. பண ரீதியாக நீங்க பட்டு வந்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி பண உயர்வு, நிதி உயர்வு அனைத்துமே ஏற்பட இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.